கோவை அருகே மர்மமான முறையில் அதிமுக பிரமுகர் மனைவி கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை அறிந்து உறவினர்கள் கதறி எழும் காட்சிகள்தான் இவை. கோவை துடியலூர் அருகே பன்னீர் மடையை அடுத்த தாளியூர் பகுதியில் குடியிருந்து வருபவர் முன்னாள் அதிமுக மாவட்ட கவுன்சிலரும் பன்னிமடை ஊராட்சி முன்னாள் தலைவருமான கவி சரவணகுமார். இவரது மனைவி 47 வயதான மகேஸ்வரி. கணவன் மனைவிக்கு இடையே கடந்த சில மாதங்களாக பேச்சுவார்த்தை சரியில்லாமல் இருந்ததால் கவி சரவணகுமார் வடவள்ளி பகுதியில் உள்ள வீட்டில் தனியாக தங்கி இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் செவ்வாய்க்கிழமை காலை 10 மணி அளவில் கவி சரவணகுமார் தங்கியிருந்த வீட்டுக்கு சென்ற ஓட்டுநர் சுரேஷ் எஜமானி மகேஸ்வரி அம்மாவை கழுத்து மற்றும் முகத்தில் கத்தியால் குத்தி கொலை செய்துவிட்டதாக கூறி கதறி எழுந்ததாகவும் அவர் சுரேஷை வடவள்ளி காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும் கூறப்படுகிறது. இதுகுறித்து கொலை சம்பவம் நடந்த பங்களா வீடு அமைந்துள்ள தடாகம் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தடாகம் போலீசார் மற்றும் கைரேகை நிபுணர்கள் சம்பவம் தொடர்பாக விசாரணை மேற்கொண்டனர். கவி சரவணகுமாருக்கு 21 வயதில் ஒரு மகனும் 15 வயதில் ஒரு மகளும் இருக்கும் நிலையில் கொலை நடந்த வீட்டை முற்றுகையிட்ட அவரது உறவினர்கள் மகேஸ்வரி கொலையில் மர்மம் இருப்பதாக கூறி போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். சரணடைந்த ஓட்டுநர் சுரேஷிடம் கொலைக்கான காரணம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். காலையில் குளித்து குங்கும பொட்டுடன் பவ்யமாக அமர்ந்திருந்த சுரேஷின் வெள்ளை சட்டையில் ஒரு துளி ரத்தம் கூட இல்லாததால் அவர் கொலை செய்தாரா அல்லது வேறு யாராவது செய்த கொலைக்கு பழியை ஏற்றாரா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகிறார்கள். இந்த கொலை சம்பவத்தை அரங்கேற்றுவதற்கு முன்னதாக கொலையாளி வீட்டில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் அனைத்தையும் ஆஃப் செய்து வைத்துள்ளதால் அந்த வீட்டை பற்றி நன்கு அறிந்த ஒருவர்தான் இந்த கொலையை செய்திருக்க வேண்டும் என்ற போலீசார் ஓட்டுநர் சுரேஷ் தனியாளாக இந்த கொலையை செய்தாரா அல்லது வேறு நபர்கள் உடந்தையாக இருந்தார்களா என்று விசாரித்து வருவதாக தெரிவித்தனர்.
தடயங்களை சேகரித்து வருவதாகவும் முழுமையான விசாரணைக்கு பின்னரே இந்த கொலைக்கான முழு காரணமும் தெரியவரும் என்றும் தெரிவித்த போலீசார், பதற்றமின்றி கொலையாளியை காவல் நிலையம் அழைத்து வந்த கவி சரவணகுமாரை விசாரணை வளையத்திற்குள் கொண்டு வந்திருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக பெரியநாயக்கன் பாளையம் செய்தியாளர் ரமேஷ். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.